பெரிய பெரிய ஆள்லாம், பெரிய பெரிய தலைவர்லாம் 1000 பாவம் பண்ணி போட்டு பிள்ளை நல்லா வெளியே சுற்றுது, நாங்கள் நல்லா செஞ்ச பிள்ளை ரோட்டில் பிச்சை எடுக்குன்னு சொல்கிறாங்க. ரைட்டு. உண்மையான பார்த்த மக்கள் சொல்கிறத பற்றி தப்பு கிடையாது.
இல்லை, அவங்க என்கிட்ட கேட்டது தான் நம்ம கமெண்ட்டில் கேட்டது.
அவங்க நினைக்கிறாங்க நம்ம எவ்வளோ பேங்கை டெபாசிட் பண்ணுறோமோ அவ்வளோதான் நம்மளுக்கு போய் சேரும்.
ம். ம்.
நம்ம சம்பாதிக்கிற சொத்தை நம்ம பிள்ளைகளுக்கு போய் சேரும். இது எங்கள் அப்பையும் சம்பாதிச்சு எனக்கு வருது, இப்போ நான் சம்பாதிச்சு என் பிள்ளைக்கு போகுது.
ம்.
உண்மையான வார்த்தைகள் அது ஈர்க்கத்தக்கவாறு. ஒரு இப்போ பக்த பிரகலாதனுடைய அப்பா ரொம்ப கொடுமைக்காரன்.
ம்.
ஏன் பக்த பிரகலாதன் அப்படி அழகாக பிறந்தான்?
இல்லை, அதான் சொல்கிறேன், பிரகலாதனோட அப்பா அவ்வளோ குடும்பக்காரன்.
எத்தனை குடும்பம் நல்லா இருக்கு. ஏன் அந்த பிள்ளைங்க அமைச்சர் பிள்ளை நல்லவனா இருக்கக்கூடாதா? ஏன் நல்ல பெற்ற பிள்ளைய கெட்டலாம் இருக்கக்கூடாதா?
ம்.
கர்மமும் புண்ணியங்களும் ஒன்றும் வீண் போகாதுங்கிறத மட்டும் நான் உண்மையை ஒத்துக்கிறேன். அது சொல்கிறது நியாயமான வார்த்தை தான். நல்லவங்க யாருமே கெட்டு போக மாட்டாங்க, கெட்டவங்க யாருமே நல்லா இருக்க மாட்டாங்க. அது உண்மை நியதி. அதுக்காக அவர் தம்ம தர்மம் செஞ்ச பிள்ளைங்க பிச்சை எடுக்கிறதாகவும் கெட்டவங்க பிள்ளைங்க நல்லா இருக்க சொன்னால் அதை ஒத்துக்கவே முடியாது.
ம்.
அந்த கர்மத்துக்காகவே நடந்தே பலன் தீரே. நான் கண்ட உண்மையில் அவங்களுடைய கர்மத்துக்கு ஏற்றவாறு அந்த பலன் நிச்சயமாக கிடைக்கும், உண்மையாக கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும். அது நிச்சயமான மாதிரி நல்லது நடக்குங்கிறது காலங்கள் உணர வைக்கும். தர்மம் நல்லது நல்லது தான், கெட்டது கெட்டது தான், நாத்தம் நாத்தம் தான், மனம் மனம் தான். நாத்தத்தால் மனசை மாற்ற முடியாது, அந்த மனத்தை குறைக்க முடியாது. மனத்தால் நாத்தத்தை மாற்ற முடியாது. இயற்கை அமைப்பு.
ம்.
கருப்பு கருப்பு தான், வெள்ளை வெள்ளை தான்.
ம். ம். ம்.
அதனால் நான் சொல்கிற பாயிண்ட் அவர் தப்பாக இருக்கிறல்ல, உண்மைதான். பெட்ரோல் செய்கிற புண்ணிய பிள்ளைக்கு சேருங்கிறது உண்மையான வார்த்தை. நல்லா செய்யணும்.
ம்.
நான் பாவம் பழிக்கத்தான் செய்யும், சத்தியம்.
ம். நிச்சயமா.
அது வீண் போகவே போகாது. சத்திய வாக்குதெல்லாம் நான் கண்ட உண்மைகள், நான் கண்ட நிகழ்ச்சிகள், நான் செய்த உண்மை சொல்கிறேன்.
நிச்சயமா.